சேதராப்பட்டு பழைய காலனியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ நீலாவதி அம்மன் திருக்கோவிலில் முதலாம் ஆண்டு கும்பாபிஷேக பூர்த்தி விழா நடைபெற்றது.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் சேதராப்பட்டு பழைய காலனியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ நீலாவதி அம்மன் திருக்கோவிலுக்கு கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் 6ஆம் தேதியன்று மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து முதலாம் ஆண்டு கும்பாபிஷேக பூர்த்தி விழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் காலை 7 மணிக்கு அம்மனுக்கு பால்குடம் வீதி உலாவும், 9 மணிக்கு பால் அபிஷேகம், சிறப்பு பூஜை மற்றும் சங்காபிஷேகமும் நடைபெற்றது. தொடர்ந்து பிற்பகல் அன்னதானமும், இரவு அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் அம்மன் வீதி உலாவும், இரவு 10 மணிக்கு கேளிக்கை நாடகமும் நடைபெற்றது. இவ்விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜே சரவணகுமார், அண்ணா பிரபாவதி, சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தான், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் ஆகியோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து ஆலயத்தில் அவர்களுக்கு பரிவட்டம் கட்டி முதல் மரியாதை செய்யப்பட்டது. இவ்விழாவில் ஆலய நிர்வாகிகள், ஊர் பெரியவர்கள், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட ஆதி அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவிலுக்கு தன் சொந்த செலவில் இன்வெர்டர் பேட்டரியை வழங்கிய அதிமுக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன்.
அதிமுக பொருளாளராக இருப்பவர் ரவி பாண்டுரங்கன். அரியாங்குப்பம் தொகுதியில் ஏழை எளிய மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து வருகிறார். இது மட்டுமில்லாமல் கோவில்களுக்கும் பல்வேறு நிதி உதவியும் வழங்கி வருகிறார். அந்த வகையில் அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட பழைய அங்காளம்மன் கோவிலுக்கு தனது சொந்த செலவில் இன்வெர்டர் பேட்டரியை வழங்கினார். இதனை பெற்றுக்கொண்ட கோவில் நிர்வாகத்தினர் அதிமுக பொருளாளர் ரவி பாண்டுரங்கனுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து கௌரவித்தனர். தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது.
புதுச்சேரி டிஎன் பாளையத்தில் அம்பேத்கர் அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு தேசிய மக்கள் மன்றத்தின் சார்பாக மணவெளி தொகுதி பொறுப்பாளர் ஆர் முருகன் என்கிற பெருமாள் அவர்கள் தலைமையில் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது.
புதுச்சேரி மாநிலம் டிஎன் பாளையம் கிராமத்தில் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் 69வது நினைவு தினத்தை முன்னிட்டு தேசிய மக்கள் மன்றத்தின் சார்பாக மணவெளி தொகுதி பொறுப்பாளர் ஆர் முருகன் என்கிற பெருமாள் அவர்கள் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. மேலும் இந்நிகழ்ச்சியில் தேசிய மக்கள் மன்றத்தின் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், இளைஞர்கள் என திரளானோர் கலந்து கொண்டு டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் புகழாரத்தை பொதுமக்களுக்கு எடுத்துரைத்து அஞ்சலி செலுத்தினார்கள்.
இருளை நீக்கிய சூரியனுக்கு, இருளை நீக்கிய சூரியனுக்கு, எங்கள் தலைவர் அம்பேத்கருக்கு 17 நாட்களிலே இந்திய திருநாட்டில் சட்டத்தை வடிவமைத்தார் புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கருக்கு.
புதுச்சேரி அரசு சுகாதாரத்துறை மற்றும் புதுச்சேரி அரசு பொது மருத்துவமனை ENT பிரிவு ஏற்பாட்டின் கீழ் ஆனந்தா இன் கன்வென்ஷன் சென்டரில் sleep surgery and live surgical workshop ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது.
புதுச்சேரி அரசு சுகாதாரத்துறை மற்றும் புதுச்சேரி அரசு பொது மருத்துவமனை காது மூக்கு தொண்டை பிரிவு ஏற்பாட்டின் கீழ் ஆனந்தா இன் கன்வென்ஷன் சென்டரில் தூக்க அறுவை சிகிச்சை, நேரடி அறுவை செயல்முறை வகுப்பு மற்றும் நடைமுறை அறுவை மூச்சை பயிற்சி நேற்றும் இன்றும் நடைபெற்றது. இந்த கருத்தரங்கம் புதுச்சேரியில் முதல் முறையாக நடைபெறுவதுடன் மாநிலத்திலும் நாட்டிலும் உள்ள சிகிச்சையியல் நிபுணர்களுக்கு உறக்க குறைபாடு மற்றும் அதன் அறுவை சிகிச்சைகளில் புதிய முன்னேற்றங்களை அறிந்து தங்கள் திறனை மேம்படுத்துவதற்கான ஒரு முக்கிய தளமாக அமைகிறது. இந்த கருத்தரங்குகளில் நோடல் யோலுகோ சால்டனா மெக்சிகனை சேர்ந்த தலை மற்றும் கழுத்து அறுவை சிகிச்சை நிபுணர் ஆனந்த், கோயம்புத்தூரை சேர்ந்த தலைமை காது மூக்கு தொண்டை அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் அந்தோணி இருதயராஜன், இயக்குனர் மெட்ராஸ் முன்னணி மருத்துவர்கள் மெடிக்கல் கல்லூரி போன்ற முன்னணி மருத்துவர்களால் விரிவுரைகளும் அறுவை செயல் விளக்கங்களும் பற்றி எடுத்துரைத்தனர். இந்த கருத்தரங்கிற்கு சிர்ட் டிஎம்எஸ் மற்றும் Ramesh Stalin, Sivagurunathan, HOD development of ENT doctor Sivasankar, doctor Naveen மற்றும் புதுச்சேரி அரசு பொது மருத்துவமனை காது மூக்கு தொண்டை பிரிவு மருத்துவர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
Before that, I
To participate in for taking this endeavor. They have been constantly doing to build capacity. Last year, I think they did skull-based surgery workshop at IGGH. This time they have come out with
புதுச்சேரியில் போலி மாத்திரை தயாரித்து வெளிமாநிலங்களுக்கு விற்பனை செய்த கம்பெனி உரிமையாளர் வீட்டில் அதிரடியாக சோதனை செய்த CBCID போலீசார்.
டெல்லியை தலைமையிடமாக கொண்ட சன் பார்மசி என்ற நிறுவனத்தின் பெயரில் புதுவையில் போலி மாத்திரைகள் தயாரித்து நாட்டின் பல்வேறு பகுதிகளுக்கு விற்பனை செய்யப்பட்டது. இதுகுறித்த புகாரின் அடிப்படையில் CBCID காவல்துறையினர் மதுரையை சேர்ந்த ராஜா என்ற வன்னியப்பன் என்பவருக்கு சொந்தமான மேட்டுப்பாளையம் திருபுவனைப்பாளையத்தில் செயல்பட்டு வந்த போலி மாத்திரை தொழிற்சாலைகளை கண்டுபிடித்து அங்கிருந்து சுமார் 600 கோடி ரூபாய் மதிப்பிலான போலி மாத்திரைகள், உபகரணங்கள் கைப்பற்றப்பட்டு குடோன் மற்றும் தொழிற்சாலைக்கு சீல் வைத்தனர். இதனைத் தொடர்ந்து CBCID காவல்துறையினர் போலி மாத்திரைகள் விற்பனை செய்த புதுவை செட்டித்தெருவில் உள்ள ஃபார்ம் ஹவுஸ் மற்றும் சன் பார்மா ஆகிய 2 மருந்தகங்கள் மற்றும் தவளக்குப்பத்தில் செயல்பட்டு வந்த குடோன் மற்றும் 2 வீடுகளுக்கும் சீல் வைத்தனர். இதற்கிடையே போலி மருந்து தொழிற்சாலை உரிமையாளர் ராஜா மீது டெல்லி, உத்தரப்பிரதேசம், ஆந்திரா ஆகிய மாநிலங்களைச் சேர்ந்த காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இதில் உத்தரப்பிரதேச காவல்துறையினர் ராஜாவை தேடப்படும் குற்றவாளியாக அறிவித்துள்ளதால் ராஜா குடும்பத்துடன் தலைமறைவானார். இந்த நிலையில் புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் ஜெயா நகரில் உள்ள ராஜாவின் வீட்டை நீதிமன்ற உத்தரவின்படி கண்காணிப்பாளர் பழனிவேல், ஆய்வாளர் பாபுஜி தலைமையிலான CBCID காவல்துறையினர் சோதனை செய்ய சென்றனர். அப்போது வீடு பூட்டப்பட்டிருந்ததால் வீட்டின் கதவை உடைத்து உள்ளே சென்று காவல்துறையினர் சோதனை செய்தனர். வீட்டில் உள்ள அறைகள் மற்றும் பீரோவை உடைத்து சோதனை நடத்தினர். அப்போது பீரோவில் வைக்கப்பட்டிருந்த தங்க வைர நகைகள், 25 லட்சம் ரூபாய் ரொக்கம் மற்றும் ஏராளமான ஆவணங்கள், மருந்துகள் விற்பனை செய்த ஆவணங்கள் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர். பறிமுதல் செய்த தங்க வைர நகைகளின் மதிப்பு 2 கோடி ரூபாய் இருக்கும் என்று கூறப்படுகிறது. தொடர்ந்து அந்த வீட்டிற்கும் காவல்துறையினர் சீல் வைத்தனர். ராஜாவின் வீட்டில் பறிமுதல் செய்யப்பட்ட நகைகள் மற்றும் பணங்கள், ஆவணங்கள் நீதிமன்றத்தில் ஒப்படைக்க உள்ளனர். தலைமறைவான ராஜாவை காவல்துறையினர் வலைவீசி தேடி வருகின்றனர். மேலும் ராஜாவிற்கு புதுச்சேரியில் வேறு எங்காவது வீடுகள் இருக்கின்றனவா என்ற கோணத்திலும் காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் 69வது நினைவு தினத்தை அனுசரிக்கும் வகையில் பாஜக மாநில துணைத் தலைவர் சரவணன் தலைமையில் ஊர்வலமாக சென்று அம்பேத்கரின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது.
சட்ட மாமேதை அண்ணல் அம்பேத்கரின் 69வது நினைவு தினத்தை முன்னிட்டு உழவர்கரை மாவட்ட பட்டியலணி சார்பாக மூலக்குளம் எம்ஜிஆர் சிலையிலிருந்து அரும்பார்த்தபுரம் தக்கக்குட்டை அம்பேத்கர் சிலை வரை பாஜக மாநில துணைத் தலைவர் சரவணன், சட்டமன்ற உறுப்பினர் கல்யாணசுந்தரம் ஆகியோர் தலைமையில் சுமார் 300க்கும் மேற்பட்டோர் ஊர்வலமாக சென்று அலங்கரிக்கப்பட்ட திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து பிச்சை வீரான்பேட் பகுதியில் அமைந்துள்ள அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டு அம்பேத்கருக்கு புகழஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பாஜக பொதுச் செயலாளர் லட்சுமி நாராயணன், பாஜக மாநில துணைத் தலைவர் அகிலன், பாஜக மாவட்ட தலைவர் ராமு, தக்கக்குட்டை ராஜா, மாவட்ட தலைவர் உலகநாதன், மாவட்ட மகளிரணி தலைவர் வனிதா, பொதுச் செயலாளர் செல்வகுமார், ரமணா சங்கர், தேவிப்பிரியா உட்பட மாவட்ட மாநில நிர்வாகிகள், முக்கிய பிரமுகர்கள், கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் என 300க்கும் மேற்பட்டோர் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
அண்ணா ராஜாண்ணா, ராஜாண்ணா கொஞ்சம் ஒரு நிமிஷம்ண்ணா, ஒரு நிமிஷம்ண்ணா. அண்ணா நீ போண்ணா, திரும்புண்ணா. ராஜாண்ணா என் பக்கம் தெலும்பு.
பாகூர் கொம்யூன் ஆதிங்கப்பட்டு முகாம் சார்பில் சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கர் நினைவு தினத்தை முன்னிட்டு நினைவேந்தல் மற்றும் உறுதிமொழி ஏற்கும் நிகழ்வு நடைபெற்றது.
புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் நினைவு நாள் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் வழிகாட்டுதலின்படி பாகூர் கொம்யூன் ஆதிக்கப்பட்டு முகாம் சார்பில் நினைவேந்தல் மற்றும் உறுதிமொழி ஏற்கும் நிகழ்வு நடைபெற்றது. முதலாவதாக கட்சியின் கொடி ஏற்றப்பட்டது. அதன்பின் புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. கொடியேற்றி மாலை அணிவித்து உறுதிமொழியை கட்சியின் துணை பொதுச் செயலாளர் பாவானன் செய்து வைத்தார். நிகழ்ச்சியானது முகாம் செயலாளர் மெய்யரசு தலைமையிலும் தொகுதி செயலாளர் ஈழவேந்தன், ராசப்பன், ஆண்டவன், யாக்கன், ஈழன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தமிழ் உரிமை இயக்கத்தின் மாநில பொறுப்பாளர்கள் ஐயப்பன், தமிழழகன், கிராம நிர்வாகிகள் ராஜாராமன், சசிகுமார், ராஜாமணி, நாகராஜ், அரங்கநாதன், பெருமாள், முருகவேல், கார்த்தி, விஸ்வநாதன் உள்ளிட்ட முகாம் உறுப்பினர்கள், பெண்கள் மற்றும் பெரியோர்கள் பங்கேற்றனர்.
இரண்டு கிடந்த சேரிகளை, இரண்டு கிடந்த சேரிகளை விடிய வைத்த சூரியன் எங்கள் தலைவர் அம்பேத்கர்.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மேற்கு மாநில கழகம் சார்பில் ஆலோசனை கூட்டம் மாநில கழக செயலாளர் SD Sekar தலைமையில் நடைபெற்றது.
வருகிற 13ஆம் தேதி அமமுக கழக பொதுச் செயலாளர் TTV Dinakaran பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு அதனை சிறப்பாக கொண்டாடும் வகையில் புதுச்சேரி மேற்கு மாநில அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் அமமுக மேற்கு மாநில கழக செயலாளர் SD Sekar தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் மாநிலம் முழுவதும் தொகுதி வாரியாக அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கி சிறப்பாக கொண்டாடுவது என்றும், காலை தலைமை கழகத்தின் சார்பாக புதுச்சேரி மணக்குள விநாயகர் கோவிலில் தங்கத்தேர் இழுத்து வழிபாடு செய்தல் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்துவது தொடர்பாக ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பொருளாளர் கணேசன், இணை செயலாளர் லாவண்யா, துணை செயலாளர் கலைவாணி, மாநில அம்மா பேரவை செயலாளர் ராஜா, மருத்துவர் அணி செயலாளர் டாக்டர் சிலம்பரசன், சிறுபான்மை பிரிவு செயலாளர் ஜான்சன், எம்ஜிஆர் மன்ற செயலாளர் நந்தகுமார், எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் சுதாகர், நெட்டப்பாக்கம் தொகுதி பாட்ஷா, திருபுவனை தொகுதி பாலாஜி மோகன், நெசவாளர் அணி செயலாளர் சிவகுமார், வர்த்தக அணி செயலாளர் தனவேல், பொறியாளர் அணி ஏழுமலை, தொகுதி கழக செயலாளர்கள் காண்டீபன், செந்தில் என்கிற குமாரவேல், ரத்தனவேல், ராமச்சந்திரன், கண்ணதாசன், கலியமூர்த்தி, வீராசாமி, தயாள், கண்ணன், முருகன், அண்ணாமலை, நடராஜன், சரவணன், ரகு, சண்முகசுந்தரம், அழகுவேல், நிஷா, ரவி மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
திருக்கோணை, ஏம்பலம், மண்ணாடிப்பட்டு 11ஆம் தேதி
போட்டோ ஒன்று.
அவங்க 12ஆம் தேதி அன்னைக்கு வந்து.
வாடான்னா அன்னைக்கு கிடக்கும், கிளம்பி வாடான்னு நான் எங்க வரேன். நான் தனியாக வந்து போட்டு மழையில கார் எடுத்து.
அண்ணன் எஸ்பிஎஸ் அவர்களே மற்றும் கழகத்தினுடைய தலைமை கழக நிர்வாகிகளே.
டாக்டர் அம்பேத்கர் நினைவு நாளை முன்னிட்டு நடைபெற்ற சமபந்தி விருந்தில் பாஜக மேலிட பொறுப்பாளர் நிர்மல் குமார் சுரானா, மாநில தலைவர் VP Ramalingam ஆகியோர் கலந்து கொண்டனர்.
தேசிய தலைவர் சட்ட மேதை டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் 69வது ஆண்டு நினைவு தினத்தினை முன்னிட்டு நகர மாவட்ட பட்டியலணி துணைத் தலைவர் அசோக் என்கிற மணிவண்ணன் அவர்களது இல்லத்தில் நடைபெற்ற சமபந்தி நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக புதுச்சேரி மாநில பாரதிய ஜனதா கட்சியின் பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா, மாநில தலைவர் VP Ramalingam, நியமன சட்டமன்ற உறுப்பினர் செல்வம் ஆகியோர் கலந்து கொண்டனர். பட்டியல் அணியின் மாநில தலைவர் காத்தவராயன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியின் ஏற்பாடுகளை மாநில வர்த்தக பிரிவின் இணை அமைப்பாளர் மதன் செய்திருந்தார். இந்த நிகழ்ச்சியில் மாநில மகளிரணி தலைவி தாமரை செல்வி, நகர மாவட்ட தலைவர் சக்தி கிருஷ்ணராஜ், நகர மாவட்ட பொதுச் செயலாளர் சீனிவாசன், உருளையன்பேட்டை தொகுதியின் பொறுப்பாளர் மூர்த்தி, தொகுதி தலைவர் சக்திவேல், மகளிர் அணி மாநில செயலாளர் கீதா, பட்டியல் அணி மாநில நிர்வாகிகள், மாநில செயலாளர்கள் குப்பன், கார்த்திகேயன், தொகுதியின் நிர்வாகிகள் துணைத் தலைவர் விஜயபாஸ்கர், பொதுச் செயலாளர் ராபர்ட் கிளவ், மேலும் பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகிகள் தினகராஜன், முருகன், மகளிரணி நிர்வாகிகள் பிரியா, சுகந்தினி, மஞ்சு, கிளை தலைவர்கள் நந்தினி, தியாகராஜன் உட்பட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
முடிச்சிட்டீங்கன்னா கொஞ்சம் வெளியே வந்து.
நல்லா இருந்துச்சுமா சாப்பாடு. ரொம்ப நான் கொஞ்சம் ஷூஸ் அவுட்ல
ஒன்று
பரவாயில்ல ஜி.
நீங்கள் மனைவி.
அனிதாவா?
முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மூத்த தலித் சமுதாய தலைவர் அமரர் நீல கங்காதரன் அவர்களின் திருவுருவ சிலை திறப்பு விழா நடைபெற்றது.
புதுச்சேரி அம்பேத்கர் மக்கள் சங்கம் நிறுவன தலைவரும் தலித் பழங்குடி இயக்கங்களின் கூட்டமைப்பு தலைவரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் மூத்த சமுதாய தலித் தலைவர், தலித் மக்களின் பாதுகாவலர், புதுச்சேரி பிரதேச காங்கிரஸ் கமிட்டி செயல் தலைவருமான அமரர் நீல கங்காதரர் அவர்களின் திருவுருவ சிலை திறப்பு விழா புதுச்சேரி மாநிலம் ஏம்பலம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதியான கோர்க்காடு கிராமத்தில் நடைபெற்றது. டாக்டர் அம்பேத்கர் மக்கள் சங்க தலைவர் சுந்தர்ராசு தலைமையில் ஜெயபால் ராமசாமி, ஐயா காளி மனோகர், ஹரிகிருஷ்ணன், மணிபாலன், எத்திராஜன் முன்னிலையில் சேகர் வரவேற்பில் சிறப்பு அழைப்பாளர் பாராளுமன்ற உறுப்பினர் காங்கிரஸ் பிரதேச கமிட்டி தலைவர் வைத்தியலிங்கம் மற்றும் திறப்பு விழாவிற்கு வருகை தந்து வாழ்த்த வந்திருந்த முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, முன்னாள் அமைச்சர் கந்தசாமி, லாஸ்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் ராமச்சந்திரன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் சலீம், முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன், விடுதலை சிறுத்தை கட்சியின் முதன்மை செயலாளர் பொழிலன், அனைத்திந்திய தலித் உரிமைகள் இயக்க தலைவர் ராமமூர்த்தி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி துணைத் தலைவர் மணிரத்னம், கோர்க்காடு எல்லையம்மன் கோவில் முன்னாள் தலைவர் அங்குதாஸ், கோர்க்காடு எல்லையம்மன் கோவில் முன்னாள் தலைவர் ரகுபதி, காங்கிரஸ் கட்சியின் மாநில செயலாளர் மோகன்தாஸ், தொழிலதிபர் நாசர், விசிக அமைப்பு செயலாளர் தலையாரி, அம்பேத்கர் தேசிய விருத்தாலயர்கள் சங்க தலைவர் முருகையன், அம்பேத்கர் மக்கள் சங்கம் குப்புசாமி இவர்களின் வாழ்த்துகளுடன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நீலகங்காதரன் அவர்களின் திருவுருவ சிலை திறப்பு விழா இசை கச்சேரியுடன் வெகு விமர்சையான முறையில் நடைபெற்றது. இதில் கூட்டமைப்பு நிர்வாகிகள், காரைக்கால் கூட்டமைப்பு நிர்வாகிகள், அம்பேத்கர் மக்கள் சங்க துணைத் தலைவர்கள், அம்பேத்கர் மக்கள் சங்க செயலாளர்கள், அம்பேத்கர் மக்கள் சங்க செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் கோர்க்காடு கிராம முக்கியஸ்தர்கள், இளைஞர்கள், பெண்கள் என்று 500க்கும் மேற்பட்ட நபர்கள் கலந்து கொண்டு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நீலகங்காதரன் அவர்களின் திருவுருவ சிலையை திறந்து வைத்து அவர்களின் புகழாரத்தை போற்றி வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
நம்முடைய புரட்சியாளர் அம்பேத்கரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்.
இது நம்ம கதை தாங்க, அட நம்ம கதை தாங்க. அட நம்ம புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்ன.
புகழ் அமர நீலகங்காதரன் புகழ், தலைவர் நீலகங்காதரன் புகழ், அமர நீலகங்காதரன் புகழ், தலித்து மக்களின் தலைவர் நீலகங்காதரன் புகழ், ஐயா நீலகங்காதரன் புகழ், நீலகங்காதரன் புகழ், வாழ்க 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 அமர நீலகங்காதரன் புகழ். வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம். ஐயா நீலகங்காதரன் அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்துகிறோம், வீர வணக்கம் செலுத்துகிறோம். ஐயா நீலகங்காதரன் புகழ், ஐயா நீலகங்காதரன் புகழ், ஐயா நீலகங்காதரன் புகழ். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். அமரர் நீலகங்காதரன்.
புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்வில் முதலியார்பேட்டை தொகுதியைச் சேர்ந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் பாரதிய ஜனதா கட்சியில் அதிகாரப்பூர்வமாக இணைந்தார்.
புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்வில் முதலியார்பேட்டை தொகுதியைச் சேர்ந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் பாரதிய ஜனதா கட்சியில் அதிகாரப்பூர்வமாக இணைந்தார். இந்த நிகழ்ச்சி மாநில பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா, மாநில தலைவர் VP Ramalingam, உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அசோக் பாபு ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. பாஸ்கரை கட்சியில் இணைத்து வரவேற்ற தலைவர்கள் புதுச்சேரி மாநிலத்தின் வளர்ச்சி, நல்லாட்சியை கொண்டு வருதல் மற்றும் மக்கள் நலத்திற்காக பாரதிய ஜனதா கட்சி மேற்கொண்டு வரும் முயற்சிகளில் அவர் இணைவது கட்சிக்கு மேலும் வலு சேர்க்கும் என்று தெரிவித்தனர்.
புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள ராஜசந்துரு அறக்கட்டளையின் புதிய அலுவலகம் சட்டமன்ற உறுப்பினர் கல்யாணசுந்தரம் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது.
ராஜச்சந்திரு அறக்கட்டளை திறப்பு விழா முத்தியால்பேட் குறிஞ்சி வீதி சோலை நகரில் நடைபெற்றது. ராஜச்சந்திரு அறக்கட்டளை அலுவலகத்தை சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இவ்விழாவில் ராஜச்சந்திரு பத்திரிகையாளர்களுக்கு அளித்த பேட்டியில், வாரம் 2 நாட்கள் மதிய உணவு முத்தியால்பேட்டை மக்கள் அனைவருக்கும் வழங்கப்படும். சனிக்கிழமை சைவ உணவு, ஞாயிறு அன்று அசைவ உணவு என வழங்கப்பட உள்ளது. அது மட்டுமின்றி கர்ப்பிணி பெண்களுக்கு இலவசமாக சிகிச்சை பெற மருத்துவரை கொண்டு மருத்துவ முகாம் மற்றும் பிரசவம் இலவசமாக அறக்கட்டளை மூலம் முத்தியால்பேட்டை தொகுதி மக்களுக்கு செய்து தருவதாக கூறியுள்ளார். ராஜச்சந்திரு அறக்கட்டளை சேவை மக்களுக்கு என்றும் பயனுள்ள உதவிகளும் மக்களுக்கு தேவையான அனைத்தையும் ராஜச்சந்திரு அறக்கட்டளை மூலமாக செய்வதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் வாரம் இருமுறை அறக்கட்டளை மூலமாக மருத்துவ முகாம் நடைபெற உள்ளது என்றும் இவை அனைத்தையும் மக்கள் பெற்று பயனடையுமாறும் கேட்டுக் கொண்டுள்ளார். மக்களின் தேவையை தன் கொள்கையாக கொண்டு மக்கள் மனதில் மக்கள் சட்டமன்ற உறுப்பினராக திகழ்ந்து வருகிறார் ராஜச்சந்திரு. எனவே இவர் சேவையை மக்கள் பாராட்டி வருகின்றனர்.
புதுச்சேரி காமராஜர் நகர் தொகுதி திமுக சார்பில் தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு நடைபெற்ற பேட்மிண்டன் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு எதிர்க்கட்சி தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா அவர்கள் பரிசுகளை வழங்கினார்.
தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு புதுச்சேரி காமராஜர் நகர் தொகுதி திமுக சார்பில் மாநில அளவிலான இறகுப்பந்து போட்டி கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள லோட்டஸ் பேட்மிண்டன் கிளப்பில் தொடங்கியது. ஆடவர் மற்றும் மகளிர் என இரு பிரிவுகளாக 2 நாட்கள் நடைபெறும் இறகுப்பந்து போட்டியினை சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார். இப்போட்டியில் புதுச்சேரியின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த ஆடவர் மற்றும் மகளிர் இறகுப்பந்து போட்டியாளர்கள் பங்கேற்று விளையாடினர். இறுதிப் போட்டியில் வெற்றி பெறும் வீரர்களுக்கு ஆடவர் மற்றும் மகளிருக்கென தனித்தனியாக பரிசு தொகை மற்றும் கேடயம் வழங்கப்பட உள்ளது. இந்த போட்டிக்கான ஏற்பாடுகளை காமராஜர் நகர் தொகுதி திமுக செயலாளர் சிவக்குமார், மாநில சிறுபான்மையினர் நல உரிமை அணி துணை அமைப்பாளர் சுனில்குமார் ஆகியோர் செய்திருந்தனர். துவக்க நிகழ்ச்சியில் திமுக மாநில அவைத் தலைவர் SP Sivakumar, இளைஞரணி அமைப்பாளர் சட்டமன்ற உறுப்பினர் சம்பத், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மூர்த்தி, பொதுக்குழு உறுப்பினர்கள் கோகுல், அமுதா குமார், நர்கீஸ், இலக்கிய அணி தலைவர் பாண்டியன், பொறியாளர் அணி தலைவர் பூபாலன், தொகுதி நிர்வாகிகள் ஆண்டோ, சோமசுந்தரம், விஜயன், சுரேஷ், மன்சூர், சந்திரபோஸ், நடராஜன், இளங்கோ, சுபாஷ், சுரேஷ், விஜயகுமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி நாம் தமிழர் கட்சி சார்பில் அம்பேத்கர் நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது.
புதுவை சட்டப்பேரவை எதிரே உள்ள அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு நாம் தமிழர் கட்சியினர் பெரும் திரளாக பங்கேற்று மலர் மாலை அணிவித்து புகழ் வணக்கம் செலுத்தினர். இந்த நிகழ்ச்சி ராஜ்பவன் தொகுதி பொறுப்பாளர் ஞானமுத்து செல்வம் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் புதுச்சேரி மாநில நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகிகள் ஞானப்பிரகாசம், கௌரி, திவாகர், வேலவன், கிருஷ்ணமூர்த்தி, இளங்கோவன், ரவீந்திரன், ராஜ்குமார், காமராசு, தமிழ்ச்செல்வி, சசி, காமராஜ், பிரியகுமரன், ராஜ்கமல், பாலன் பாலாஜி, அருள்தாஸ், ஜெயசூர்யா, ஆனந்த், மழலையர் பாசறை மோவின், ஈழநிலா, ஈழவேந்தன் ஆகியோர் பங்கேற்றனர்.